அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரை அல்லது முருங்கை மரம் இல்லை முருங்கைக்காய் இல்லை முருங்கை பூ, இந்த மாதிரி ஏதோ ஒன்று முருங்கை சம்மந்தமாக உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக முருங்கை மரம் வந்து வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த முருங்கை சம்மந்தமான பொருட்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா அதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான நன்மைகளும் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக முருங்கை மரம் அல்லது அதில் இலை, பூ, காய் இது இதில் ஏதாவது ஒன்று உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா அது ஒரு நீண்ட ஆயுளை குறிக்கிறது. முருங்கையை வந்து நீங்கள் கனவுல கண்டுட்டாலே, அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இது கனவுல வந்துருச்சுனாலே அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி. அதாவது உங்களுக்கு நல்ல வாழ்வு, அதே மாதிரி ஏதாவது நோய்கள் இருந்தாலும் அது தீரக்கூடிய தருணம். இல்லை நீங்கள் எதுக்காவது மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வு, அந்த நோய்க்கான தீர்வு, இல்லை புதிய மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு வலுவான வளமான வாழ்வு உங்களுக்காக காத்திருக்கிறது.
கண்டிப்பாக செல்வ வளம் பெருகப் போகிறது. உங்களுடைய தொழிலில் மாற்றம் கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன கிடைச்சா உங்களுக்கு பெரிய அது என்ன சொல்கிறது சொத்தாக நீங்கள் நினைப்பீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு வலுவான துணை, வலுவான உறவுகள், குடும்பம், அமைப்பு இதெல்லாமே ஏற்பட போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகப் போகிறது அப்படிங்கிறதையும் உணர்த்தறக்கு வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்திற்கான அறிகுறியாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நினைச்சதை விட ஒரு அதிகப்படியான ஒரு வாழ்வு அமையப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த முருங்கை மரம், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் உங்கள் கனவுல வர்றது. இதில் இது வந்து ஒரு அனுபவமான கண்டிப்பாக ஒரு உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.